ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி ஃப்ரை. வாங்க சமைக்கலாம்.
இன்றைக்கி உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி பொரியல் பண்ணலாம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு தான். பெரிய பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு வே ரெண்டு வேக வச்சு வச்சுருக்கேன், தோல் உரித்து. அதுக்கு பச்சை பட்டாணி இப்போ தான் நமக்கு சீசன் இல்லை, இங்கே நிறையா விற்கிறாங்க. அந்த பச்சை பட்டாணி கொஞ்சம் ரெண்டு டமோ ரெண்டு தக்காளி, ஒரு மூணு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு வந்து கடையில் விற்கிறதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். வீட்லேயே நான் அன்றைக்கி அன்றைக்கி நான் செஞ்சு செய்வேன். அதனால் வந்து ஒரு கொஞ்சம் இஞ்சி நாலு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அஞ்சு பூண்டு பல், ஒரு அஞ்சாறு பூண்டு பல் நம்ம ஒரு கல்லில் போட்டு இடிச்சிக்கலாம். வீட்டில் இருக்க ஒரு சின்ன கல்லில் போட்டு இடிச்சிக்கலாம். பொட்டேட்டோ வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு, அதுக்கு ஒரு டிப்பு சொல்கிறேன். ஏன்னா வேக வச்சதும் அந்த சுடு தண்ணி கீழே ஊற்றிட்டு நீங்கள் பச்சை தண்ணி ஒரு சொம்பு தண்ணி அதில் ஊற்றிட்டிங்கன்னா நம்ம உரிக்கும்போது அதுக்கு ஒட்டாமல் க்ளீனாக வந்துடும்.
கிளியராக வந்துடும்.
பார்த்தீங்களா?
வெரி குட், நல்ல ஐடியா.
ஒட் ஒட்டாமே வரும். அந்த சுடு தண்ணி கீழே ஊற்றிட்டு நீங்கள் பச்சை தண்ணி ஊ அதில் ஊற்றணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். தோல் வந்து அதுக்கு ஒட்டாமல் நல்லா க்ளீனாக மேலே தோல் மட்டும் வந்துடும்.
குட் குட், நல்ல ஐடியா.
எந்த கிழங்காக இருந்தாலும் அப்படி தான் செய்யணும். இப்போது நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன், போதும். எண்ணெய்லாம் நிறையா சாப்பிடக்கூடாது, அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய். நான் எங்கள் வீட்டில் வந்து கடலை எண்ணெய் இல்லைன்னா சஃபோலா எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. அதுக்கு வந்து உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. உளுத்தம் பருப்பு போட்டு சிம்மில், ரொம்ப சிம்மில் வைக்காதுங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சா நல்லா இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு உளுந்து போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நம்ம அம்மி அம்மி கல் மாதிரி இது சின்னதாக வாங்கி வச்சுருக்கிறோம். நிறையான்னா மிக்சியில் போடலாம், அது கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த கல்லுலேயே நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம்.
மிக்ஸி விட இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒன்று ரெண்டாக இடித்து போட்டால் கூட சூப்பராக இருக்கும்.
<laughs>
அதனால தான் இந்த சின்ன சின்னதுக்கு வந்து இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். நிறையான்னா மிக்சியில் போடணும். இப்போது அது ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து அந்த ரெண்டு கிழங்குக்கு வந்து ஒரு சின்ன வெங்காயம் மூணு மூணு போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி போதும், நிறைய தக்காளி கூட போட வேண்டாம். ரெண்டு தக்காளி மூணு வெங்காயம். சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கலாம்.
அதுக்கு தகுந்த போல் போட்டால் தான் நல்லா இருக்கும். வெங்காயம் நிறையா போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு வரும். நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். மூணு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி இல்லைன்னா கூட பட்டாணி விற்குது இல்லைங்களா, காஞ்ச பட்டாணி கூட நம்ம கடையில் விற்கும். இந்த சீசன் இல்லாதப்போ செய்யணும் அப்படின்னாக்கா அந்த பட்டாணி வாங்கி வச்சுக்கிட்டு நைட்டில் ஊற வச்சு மார்னிங் வந்து வேக வச்சு செஞ்சுக்கலாம்.
காஞ்ச பட்டாணி இவ்வளோ டேஸ்ட் வருமா?
ஆ வரும், வராமல் இல்லை. இது வந்து ஒரு மாதம்தான் இருக்கும் இந்த காயெல்லாம், அதுக்கப்புறமா வந்து இது இருக்காது.
ம்ஹும்.
அப்போ அந்த பட்டாணி பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து காஞ்சது கடையில் விற்கும். அது நைட்டில் ஊற வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், குருமா பண்ணிக்கலாம், இப்போ இந்த வெஜிடபிள் ரைஸுக்கு போட்டுக்கலாம். இது எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி அதையும் செஞ்சுக்கலாம்.
ம்ஹும்.
இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன் பாருங்கள். அது நீட்டாக நாலு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், போதும். சும்மா வெறும் பச்சை மிளகா காரமே சாப்பிடக்கூடாது, டேஸ்ட்டுக்காக ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம காரம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், மிளகாத்தூள். இப்போது தக்காளி எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு வதக்கணும். இப்போ தக்காளி தான் ரொம்ப நேரம் வதக்குனா தான் அது வந்து வேகுது, இல்லைன்னா அப்படியே கல்லாட்டம் இருக்குது தக்காளி. அப்போ மாதிரி அந்த காலத்தில் இருக்கிற தக்காளி இப்போ வர்றதே இல்லை. இந்த தக்காளியே வாங்கி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், இதுதான் தக்காளி அப்படின்ட்டு. அப்போல்லாம் நாட்டு தக்காளி வரும். அந்த நாட்டு தக்காளி குழம்பு வச்சாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த தக்காளி பார்க்கவே முடியல.
எறா குழம்பு மாதிரி இருக்கும்.
இது வந்து இது இப்போ உப்பு போட்டால் கொஞ்சம் நேரம் அது சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக முதல்ல உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த போல் உப்பு உப்பு போட்டுனா கொஞ்சம் நேரத்தில் அதெல்லாம் வதங்கிடும். அதுக்காக தான் உப்பு முதல்ல போடுறேன். அதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டிருக்கேன். அப்புறம் பத்தலைன்னா லாஸ்ட்டில் வந்து நம்ம பார்த்து கொஞ்சம் வேணுமுன்னா சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் முதல்ல போடும்போது கல் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. கல் உப்பு கொஞ்சமாக போட்டால் தான், அப்புறம் பத்தலைன்னா நம்ம சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, கையிலையே இஞ்சி பூண்டு அதில் தட்டு போட்டோம்னா சூப்பராக டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறத விட கையில் போட்டு அரைச்சா நல்லா இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் எல்லாமே கையில் போட்டு, சின்ன கல்லாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தான் பிடிக்கும். இது இதுவே கொஞ்சம் பெருசாக கூட கிடைக்கும்.
பெரிய கல் கூட கிடைக்குமா?
ஆ இதுவே போதும் வந்துட்டு அப்போ எப்போ வாங்கினது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இதுவே போதும் வந்துட்டு விட்டுருக்குறோம், இன்னும் பெருசு வாங்காமல். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு அந்த மாதிரி ஒன்று ரெண்டு தட்டி போட்டால் கூட நல்லா இருக்கும். அதை நைஸாக வந்து நம்ம இது செய்யணுன்றதெல்லாம் கிடையாது.
இப்படியே போட்டு நல்லா வதங்கிடுச்சு. வதங்குது பாருங்கள். உப்பு போட்டதுனால சீக்கிரமாக எல்லாம் ஒன்றா அது. இப்போது பட்டாணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பட்டாணி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே அதுக்கு தகுந்த போல் போட்டுக்கிட்டால் தான் பொரியல் நல்லா இருக்கும். எது நிறைய போட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ நான் போட்டது வந்து ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த போல் வெங்காயம், தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்குது பாருங்கள். இதில் வந்து இப்போது மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கூட நாங்கள் மஞ்சளே வாங்கி வீட்டில் நான் மிஷினில் வச்சு நான் அரைச்சி வச்சுக்குவேன். இது கூட நான் கடையில் வாங்கிறதில்ல, பேக்கெட்டெல்லாம்.
எல்லாம் மிக்சிங் வருது கடையில் வாங்கினா.
ஒரு அரை கிலோ மஞ்சள் வாங்கினா நமக்கு ஒரு ஆறு மாதம் வரும். அரை கிலோ வாங்கிட்டு வந்து அரைச்சி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், காரம் வந்து நான் வந்து அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன்.
ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கு இல்லையா?
ஆமாம், அதுக்கு தான் கொஞ்சமாக காரம் போட்டிருக்கேன். அந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும். ஒவ்வொரு பச்சை மிளகா காரம் இருக்காது. இதில் ரொம்ப காரமாக இருக்கிறதுனால ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கு தகுந்த போல் கொஞ்சமாக காரம் போட்டிருக்கேன். நான் நிறையாலாம் போட்டால் நிறையா காரமாகிடும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வெறும் பச்சை மிளகா காரமே செய்யாதீங்க, நல்லா இருக்காது. நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பார்த்திங்களா, நல்லா வதங்கிடுச்சு. உப்பு போட்டதுனால முதல்ல நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டால் போதும். அதெல்லாம் வேகணும் இல்லைங்களா, அதுக்காக தான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நேரம் ஆனால் அதெல்லாம் நல்லா வெந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போதும்.
எவ்வளோ நேரம் வேகணும்?
பார்த்திங்களா, எல்லாம் வந் முதல்ல உருளைக்கிழங்கு அந்த தண்ணி ஊற்றும் போதே உருளைக்கிழங்கு போடக்கூடாது, இப்போ தான் போடணும். பார்த்திங்களா, ரொம்ப நைஸாக ஸ்மாஷ் பண்ண வேணாம். ஒன்று ரெண்டாக பாட் போட்டோம்னா நல்லா இருக்கும் கிழங்கெல்லாம். இப்படி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணி நம்ம இறக்கிடலாம். நான் எப்படி செய்கிறேன்னா அதே மாதிரி பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும். பார்த்து அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருக்குன்றது வந்து தெரியும்.
கடைசி வரைக்கும் பார்த்தா தான் அதை வந்து நல்லா புரியும்.
ஆ பார்த்திங்களா, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷுக்கு எது எதுக்கு வேணுமானாலும் வச்சுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம், பூரிக்கு நல்லா இருக்கும், தோசைக்கும் நல்லா இருக்கும். நான் இப்போது அதில் கொஞ்சம் மசாலா தூள் போடுறேன். எங்கள் வீட்டில் நான் நான் அரைச்ச மசாலா தான், நான் கடையில் வாங்கலை. அந்த மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்குது, அதையும் போடுறேன்.
கடைசியில் போடணும் இறக்கும்போது மசாலா.
ஆமாம் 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 மசாலா போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. பார்த்திங்களா, கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நம்ம பொட்டோட்டோ ஃப்ரை, பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரை பொரியல். இது ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்கான்றது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் பத்து பேர் பார்ப்பாங்க, எல்லாருக்கும் போய் சேரும், அவங்களும் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதுதான் உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல்.
பூரி பூரிக்கும் சப்பாத்திக்கும் சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும், சாப்பாடுக்கு அருமையாக இருக்கும்.
பூரிக்கும் சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லா இருக்கும், சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும். ம் சாதத்தில் போட்டு நம்ம கொஞ்சம் சா பிசைஞ்சு சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும். இப்படியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து செஞ்சால் தான் உங்களுக்கு நல்லா புரியும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.